வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம கல்யாண வீட்டு கோசு பொரியல் பார்க்க போகிறோம். கல்யாண வீடுங்கள்லாம் ஒயிட்டாக நிறைய கோஸை விட பருப்பு நிறையா போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கோசு பொரியல் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். வானல் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுந்து, சீரகம், ஒரு வரமிளகா இதை போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுந்து, சீரகம், ஒரே ஒரு வரமிளகா சும்மா வாசனைக்காக. இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீல வாக்கில் அரிஞ்சு போடுங்க. ஏன்னா நடுவில் சாப்பிடும்போது அகப்படும். குழந்தைங்க பெரியவங்க சாப்பிடும்போது பெருசாக இருந்தால் எடுத்து போட்டுருவாங்க. இப்போ இதை நம்ம போட்ட பிறகு கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம் தாளிச்சிக்கலாம். இதை ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு தான் இதெல்லாம். பிகினர்ஸ்லாம் கூட ஈஸியாக செய்யலாம். வெளியில் கல்யாண வீட்டில் நம்ம இதெல்லாம் சாப்பிடும்போது நம்ம வீட்டில் இது மாதிரி செய்யலாம் அப்படின்னு யோசிப்போம். ஆனால் செய்யவே ஞாபகம் இருக்காது. அதுக்கப்புறம் வேறு வேறு காய்கறி ஏதாவது செய்திருவோம். அதனால் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும். உடனே காய்கறி வாங்கும்போது இதை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பொரியல் செய்து பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் வெந்தும் வேகாததுமா அரை வேக்காடாக இருக்கிற மாதிரி இருக்கும். கோஸு, பாசிப்பருப்பு இதெல்லாம் நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போடுறேன். போட்டுட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை இப்போ நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வடிகட்டி வெறும் நெத்தாக பருப்பு இருக்கணும். இப்போ இது மேலே நம்ம கோஸு நல்லா சீவரக்கட்டையில் போட்டு நல்லா சீவி நல்லா சாஃப்டாக நீள நீளமாக நல்லா போட்டு சீவி வச்சுருக்குறோம் பாருங்கள். இதை தூக்கி எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொட்டிக்கலாம். இதில் நம்ம வெங்காயம் வதங்கும் போது உப்பு போட்டிருக்கிறோம். இதுக்கு மஞ்சத்தூள் தேவையில்லை, இது ஒயிட்டாக தான் இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டிருக்கேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பார்க்கறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்த பிறகு கொஞ்சமாக ஆகிடும். இது ஒரு 2 நிமிஷம் சிம்மிலே வச்சு வேக விடலாம். இப்போ நாங்கள் ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்ம தண்ணியே இதில் ஊற்றலை. இந்த கோஸு அலசி வச்ச தண்ணி தான். இப்போ இதை நம்ம நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த கோஸு கழுவுன தண்ணியிலே இருந்து விடுற தண்ணி தான். இதை நம்ம அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டாச்சு. பாருங்கள், நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குது. இந்த ஈரப்பதம் சுண்டட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவலை சேர்த்து இறக்கிக்கலாம். கல்யாண ஸ்டைல் கோசு பொரியல் நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம திருவி வச்ச தேங்காவை போட்டுக்கலாம். திருவில் சாரி நான் மிக்சியில் போட்டுட்டேன். இது தேங்காய் நிறைய இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி அப்படியே திருவி கொட்டியிருக்கிறேன். அதை அப்படியே மிக்சியில் போட்டு திருவி போட்டிருக்கிறேன். இப்போ இதை அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சு இறக்கிக்கலாம். அப்புறமா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம தேங்காய் துருவலை போட்டு அப்படியே மூடி வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு கிளறு கிளறி இப்போ இதை இறக்கிக்கலாம். ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய கல்யாண ஸ்டைல் கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலில் நிறைய ரெசிபிஸ் போடுறோம். லைக் பண்ணுங்கள், லைக் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறவங்க லைக் போடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்கும். இந்த பதிவு போட்டுட்டு தான் இருக்கிறேன். நான் டெய்லி ஒரு பதிவு போட்டுக்கிட்டே இருக்கேன். ஷார்ட்ஸு பதிவு எல்லாமே. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.